மகிமையின் தேவனுக்கு கோடான கோடி நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை ஆண்டவர் காண செய்தார். கோடான கோடி நன்றி. ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. போக்குவரத்தில் எல்லாம் தேவன் கூட இருந்து பத்திரமாக பாதுகாத்து வழி நடத்தினார். அதுக்கு கோடான கோடி நன்றி. என் இடம் பொழியூர் உச்சக்கடை, பேர் சிஸ்டர் ரெமி. எனக்காகத்தான் நான் சாட்சி சொல்லுகிறேன். கழிந்த வாரம் வரும்போது இடுப்பு வலி, முதுகு வலி, கால் வலியாக இருந்தது. எனக்கு சாட்சி சொல்ல வர கஷ்டமாக இருந்தது. நான் திரும்பி ப்ரேயர் முடிஞ்சு வீட்டுக்கு சென்றேன். என் தங்கச்சியின் மகளுடைய கணவனார் ஜெயிலில் இருந்தார். இந்த மே மாதம் வந்தால் மூன்று வருடம் சின்னத்தர ஒரு போட்டிலே போன இடத்திலே கஞ்சா கேஸிலே பிடித்து ஜெயிலில் அடைச்சிட்டார்கள். தாய்க்கு புருஷன் இல்லை, அந்த ஒரு குழந்தையும் தான் உண்டு. ஆனால் அதை நான் கேட்ட உடனே என் மனசு வேதனையாக இருந்தது. கடவுளே, தாய்க்கும் இந்த நிலைமை, பிள்ளைக்கும் இந்த நிலைமையா என்று ஒவ்வொரு நாளும் நான் புலம்பிக் கொண்டே இருந்தேன். எந்த விடுதலையும் கிடைத்த பாடில்லை, ஜெயமையும் கொடுக்கவில்லை, யாரையுமே இறக்கவில்லை. ஆனால் அந்த பிள்ளை தாய்க்கு கூட தான் இருந்தா. அவங்க லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் யாருக்குமே எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் தெய்வ சித்தத்தின்படி எல்லாம் ஒப்பு கொடுத்தோம். தெய்வம் அதனுடைய வாழ்க்கையில் என்ன வைத்திருக்கிறாரோ அதே நடக்கட்டும் என்று. கிறிஸ்துமஸ் முடிந்து இறைவாக்கினர் நான்கு ஊழியர்களை எங்களுடைய வீட்டிலே அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் நினையாத நேரத்திலே என் வீட்டுக்கு வந்தார்கள். நாங்கள் செபித்தோம், அவங்களும் செபித்தார்கள். நான் இந்த விண்ணப்பத்தை மனசுக்குள்ளே வைத்து செபித்தேன். ஏசப்பா, அந்த குழந்தைக்கு ஒரு விடுதலை தர வேண்டும் என்று மனதுக்குள்ளே செபித்தேன். அந்த பிள்ளை ஜாமியத்திலிருந்து வந்து ரெண்டு வாரம் ஆகிறது. என் தேவனுக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் முடியாதது. மண்ணும் விண்ணும் ஒழிந்து போகலாம், தேவனுடைய வார்த்தையின் சிட்டெழுத்தோ புள்ளியோ ஒழியவே ஒழியாதது, அது அழியாதது. இந்த மண்ணும் அழிந்து போகும், விண்ணும் அழிந்து போகும், தேவனுடைய வார்த்தையோ ஒருபோதும் அழியாதது. அந்த பிள்ளைகள் நல்ல சந்தோஷமாக இருக்கிறார்கள். நான் போன் பண்ணினேன், பேசினேன்.
தேவன் செய்த நன்மைகளுக்கு கோடான கோடி நன்றி. அது மட்டுமல்ல, என் சகோதரனுக்கு காய்ச்சல் வேதியாக இருந்தது. நான் விண்ணப்பம் கொடுத்திருந்தேன். ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்டு பதில் கொடுத்தார். அந்த பையனுக்காகவும் நான் விண்ணப்பம் கொடுத்தேன். இறைவாக்கினரிடம் சொன்னேன். இறைவாக்கினர் செபித்தார்கள். ஜெபம் வழியாக தேவன் அற்புதத்தை செய்தார். எல்லா ஊழியர்களும் எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்துக்காகவும் செபித்தார்கள். அந்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்தி அந்த ஊழியருக்கும் இறைவாக்கினர்களுக்கும் எங்களுக்காக பரிந்து பேசின தேவனுக்கும் என் எளிய சாட்சியை சொல்லி முடிக்கிறேன். நன்றி. ஹல்லேலூயா.